Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர் பதவி வந்து நீடிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கலை தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. ஒரு மாவட்ட செயலாளர் வந்து ஒன்றிய செயலாளர் கூட மாற்ற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஏன்னா அவங்கள மாற்றினா எடப்பாடியோட பதவி பறிபெறுமோன்ற பயம். மாவட்ட செயலர்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா காலத்தில் யார் இருந்தாங்களோ அப்படியே தொடர்ந்து நீடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில மாற்றங்கள், அது இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர், அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்காரு. தவிர்த்து மித்தபடி பார்த்தீங்கன்னா யாரையும் இன்னும் மாற்றலை. அம்மா இருந்த காலகட்டத்தில் யார் யார் இருந்தாங்களோ அவங்க தான் அந்தந்த போஸ்டிங்கில் இருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் சட்ட ரீதியாக எதிர்கொண்டார், எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சாலுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடைச்சல் கொடுத்து தான் இருக்காரு. இப்போ சசிகலாவோட பார்த்தீங்கன்னா கை கோர்க்க போகிறதா தகவல் இருக்குது ஆலோசனை அப்புறம். ஸோ ஓபிஎஸ் பண்ணுற ஆலோசனையில் சசிகலாவோட இணைஞ்சிட்டோம்னா நம்ம பக்கம் மிகப்பெரிய ஒரு பலம் வரும். படிப்படியாக பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து செம்மலை, செங்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவை தலைமையை ஏற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்கன்ற மாதிரி இன்னொரு பேச்சுக்களும் அடிபட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இணையறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. மொதல் டைம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இணைஞ்சாங்க கூட்டணி சார்பில் பாஜகவோட சேர்ந்து. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட இணைஞ்சா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.